இனி மாணவர்களுக்கு டஃப் கொடுக்க போகும் ஆசிரியர்கள் சூப்பர் திட்டத்தை வெளியிட்ட பள்ளிக்கல்வித்துறை. தமிழக அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய கற்பித்தல் திறனை மேம்படுத்த புதிய பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆங்கில பாட ஆசிரியர்களுக்கு தென்னிந்திய மண்டல ஆங்கில மொழி பயிற்சி நிறுவனம் பயிற்சி அளிக்க உள்ளது. அதாவது இன்றைய பள்ளி மாணவர்கள் தான் நாளை எதிர்காலம் என்ற அடிப்படையில் ஆரம்ப கல்வி தான் மாணவர்களுடைய அடிப்படை கல்வியாக உள்ளது. அந்த வகையில் நவீன காலத்திற்கு ஏற்ப பாடத்திட்டங்களும் மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பள்ளிகளையே ஸ்மார்ட் போர்டு மூலம் அப்படி கல்வி கற்கும் வசதியானது உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்கள் கல்வியை புரிந்து படிக்கும் வகையில் வீடியோ வடிவில் பாடங்களும் நடத்தப்படுகிறது. இதன் காரணமாக மேல் நாட்டிற்கு இணையாக கல்வி வளர்ச்சியானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் எந்த கல்வியை கற்றுக்கொள்கிறார்களோ அதே போன்ற கல்வியானது அரசு பள்ளிகளிலும் வழங்கப்பட்டு வருகிறது. தனியார் பள்ளி மாணவர்களுக்கு போட்டியாக அரசு பள்ளி மாணவர்களும் தேர்வில் அதிக மதிப்பெண்களை வாங்க வருகிறார்கள். மேலும் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களையும் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன்படி கல்வி உதவித்தொகை, காலை மதிய உணவு திட்டம் மற்றும் இலவச புத்தகம், காலணி, இலவச சைக்கிள் போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவம், பொறியியல் படிப்புகளில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் இடங்களும் ஒதுக்கப்படுகிறது. மேலும் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவியர் உயர்கல்வியில் பயிலும் போது மாதம் ஆயிரம் வழங்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசு பள்ளி ஆசிரியர்களுடைய கல்வி கற்பிக்கும் திறனை அதிகப்படுத்த தமிழக பள்ளிக்கல்வித்துறை புதிய திட்டத்தை தொடங்கியுள்ளது. இது குறித்து தொடக்க கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுடைய கற்றல் திறனை மேம்படுத்தும் வகையில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பல்வேறு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறியுள்ளது. அதன்படி கல்வி தொடர்பாக தனியார் நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகள் திறன்சார் பயிற்சியை அளித்து வருகிறது. இந்நிலையில் பெங்களூரில் உள்ள தென்னிந்திய மண்டல ஆங்கில மொழி பயிற்சி நிறுவனம் மாணவர்களுக்கு ஆங்கில கற்பித்தல் குறித்த பயிற்சி வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு தொடக்க பள்ளிகளில் பணியாற்றி வரும் ஆங்கில பாட ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் ஏற்கனவே பயிற்சி பெற்ற ஆசிரியர்களை தவிர்த்து விருப்பமுள்ள ஆசிரியர்களை கண்டறிந்து பங்கேற்க செய்ய வேண்டும் என மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிற்சிக்கு செல்ல விரும்பும் ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது உரிய விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆசிரியர்களுடைய அனைத்து விவரங்களும் அதற்கான படிவத்தில் பூர்த்தி செய்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் கையொப்பமிட்டு இன்று அதாவது ஜனவரி ஏழாம் தேதிக்குள் மின்னஞ்சலில் அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தொடர்பான பயிற்சி முகாமானது ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.